ராமநாதபுரம் ஸ்டேட் வங்கி தன் கல்வி கடனை வழங்காமல் உதாசீனப்படுத்தியதாக மாணவர் ஒருவர் வேதனையுடன் தெரிவித்துள்ளார். ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை அருகே உள்ள காவாக்குளம் கிராமத்தைச் சேர்ந்தவர் கிஷோர் ராம். இவரது மேல் படிப்பிற்கு லண்டனில் உள்ள ஒரு பல்கலைக்கழகத்தில் இடம் கிடைத்தது. இதற்காக ராமநாதபுரம் ஸ்டேட் வங்கியில் கல்விக் கடன் வாங்க ஆவணங்கள் சமர்ப்பித்துள்ளார். ஆனால் வங்கி அதிகாரிகள் தொடர்ந்து அலட்சியம் காட்டி வந்ததாகவும், கடைசி நேரம் வரை தனக்கு காரணமே தெரிவிக்காமல் கல்விக் கடன் வழங்காமல் தவிர்த்துவிட்டார்கள் என்றும் கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளார்.
இன்டர்வியூ பாஸ் ஆனதுக்கான மெயில் உனக்கு வந்திருக்கு, இது நீ நான் எப்படி கன்ஃபார்ம் பண்ண அப்படின்றாரு. அதுக்காக நான் கன்ஃபர்மேஷன் லெட்டரும் இந்த இருக்கு. அந்த லெட்டரை கொடுத்ததும் இந்த மெயில் வந்துட்டு நீ வந்துட்டு எடிட் பண்ணி கொண்டு வர்ற அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொல்லி என்னை வந்துட்டு ரொம்ப தரக்குறைவா பேசினாரு. இருந்தாங்க சாங்ஷன் மேனேஜர் நாகம்மைன்னு சொல்லி ஒரு மேடம், அவங்கள்ட்ட கொண்டு போய் என்னோட போனை கொடுக்குறாங்க. என் போனை வந்துட்டு அவங்களே வாங்கிக்கிட்டாங்க. என்னை ஒரு அக்யூஸ் மாதிரி இங்கே வச்சு உட்கார வச்சுட்டாங்க. அந்த போனை வாங்கிட்டு அவங்ககிட்ட பேசுறாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நீ வந்துட்டு இதுல உண்மையாவே நீ போறியா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு என்னை டக்குன்னு அவங்க வெளியில போறாங்க. என்னை பார்த்து நக்கலா சிரிக்கிறாங்க ஏளனமா. அவர் என்கிட்ட ஏதோ எதிர்பார்த்திருக்காருங்கிறது எனக்கு புரியல. இப்பதான் எனக்கு தெரிய வருது. எதிர்பார்ப்பை நான் பூர்த்தி செய்ய முடியாத காரணத்தினால வந்துட்டு இப்ப காலையில என்னோட லோனை அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா சாங்ஷன் பண்ணாம ரிஜெக்ஷன் பண்ணியிருக்காரு. அதை கடைசி நேரத்தை என் வாழ்க்கையை மொத்தமா சீரழிச்சிட்டாங்க. நான் கட்டின 4.5 லட்ச ரூபாய்க்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, எந்த இதுவுமே இல்லை. இப்ப இதை வந்துட்டு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மேடம் கண்டிப்பா பார்க்கணும்.